ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் இந்த தமிழ் மாத ராசி பலன்கள், ஐப்பசி மாத ராசி பலன்களை நாம் சொல்ல போகிறோம். முதல்ல எங்களுடைய அன்பர்களுக்கு, ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு, அனைத்து அன்பர்களுக்கும் நல்லுள்ளங்களுக்கும் தீபாவளி நல் வாழ்த்துக்களை பரிபூரணமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஐப்பசி மாத கிரகங்கள், இதில் முதல்ல என்னென்ன முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு புதன், அதாவது ஐப்பசி பதி நாலாம் தேதி சர்வ அமாவாசை திதி வருகிறது. ஐப்பசி நாலாம் தேதி சர்வ அமாவாசை திதி வருகிறது. லக்ஷ்மி குபேர பூஜை அன்னைக்கு செய்கிறது ரொம்ப விசேஷங்க. லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணிட்டு வரலாம் அந்த கோயிலில் சென்று. அடுத்தது ஐப்பசி பத்தொம்போது பௌர்ணமி திதி வருகிறது. இதில் குரு பொறுத்தவரையிலையும் இந்த மாதம் முழுவதும் குரு அதிசார நிலையில் உச்ச நிலை வருகிறார். மற்றபடி உங்களுக்கு கிரகங்களுடைய நிலைகளை சொன்னோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, ஒவ்வொரு ராசியாக இந்த கிரகங்கள், ஐப்பசி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் துலாத்தில் இருக்கிறார். துலாத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பதினேழு நாள் கன்னியில் இருக்கிறார். அப்போ பரிவர்த்தனை யோகமாகிறது முதல் பதினேழு நாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுக்கிரன் துலாத்துக்கே சென்று விடுகிறார். இப்போ முதல் பதினேழு நாள் உங்களுக்கு ராசிநாதன் பரிவர்த்தனை யோகத்தில் உச்ச நிலை பெறுகிறார். அதுக்கப்புறம் பதிமூணு நாள் சரியில்லையா அப்படின்னா ரெண்டாம் இடத்துக்கு போயிடுறார். சூப்பர் நட்பு வீடு இல்லையா, நல்ல இடம் இல்லையா ரெண்டாம் இடம். அப்போது ராசிநாதனுடைய நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த விஸ்வாவசு ஆண்டு ஐப்பசி மாதம் சூப்பராக இருக்க போது. உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கிய கன்னி ராசி அன்பர்களுக்கு கொண்டாட்டமான ஒரு காலகட்டம். ஏன் கொண்டாட்டம் அப்படின்னா, நாலுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பது என்பது கொண்டாட்டம் அல்லவா? பல வகையிலும் உங்களுக்கு பண வருவாய் பதினோராம் இடத்தில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அற்புதமான பலனை வாரி வழங்கப் போகிறது. அதுவும் தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பதினொன்றில் இருக்கிறார், உச்சநிலை பெறுகிறார் என்று சொன்னால் இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பண மழை பொழியப் போகிறது, பொருளாதார மேன்மை இருக்கப் போகிறது, குடும்பத்தில் சுபிட்சம் கிடைக்கப் போகிறது, அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்பட போகிறது, சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடைய போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் நாலாம் இடத்த அதிபதி குரு உச்சமடைகிறார். இப்போ நாலுங்கிறது மாத்திருஸ்தானம். தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லணும். ஆனால் அனுகூலமாக தான் இருப்பாங்க. வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரணும். அப்போ அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். அதே நேரத்தில் அசையா சொத்துக்கள் வச்சுருக்கிறவங்க, கடை கண்ணி வீடு வாடகை விடுறவங்களுக்கு அது வருமானம் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் நாலாம் இடத்தை சனி பார்ப்பதால் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம், வண்டி வாகனங்கள் செலவு வைக்கலாம். வருமானம் நிறைய இருக்கும்போது சம்ப செலவு கொஞ்சம் இருக்கத்தானங்க இருக்கும். மற்றபடி சுகஸ்தானத்தை சனி பார்ப்பதால் நீங்கள் சம்பாத்தியம் சிறப்பாக இருக்க போகிறது. அதனால் சுகத்தை அனுபவிக்க சுகவாசியாக இருக்க முடியாது. படிக்கிற பிள்ளைங்க அதிகப்படியான முயற்சி தேவைப்படுகிறது. மற்றபடி ஆறில் ராகு அற்புதம், அஷ்டலட்சுமி யோகம். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக போகலாங்க. நல்ல சம்பாத்தியம் இருக்க போது, சந்தோஷம் கிடைக்க போகிறது. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. ஏழில் சனி பகவான் இருந்தாலும் குரு பார்வையில் இருப்பதால் குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா சனி பகவான் ஒரு கெடுதலும் பண்ண முடியாது.
குரு பார்வை, குரு அவர் வீட்டில் உட்கார வச்சிருக்காரு சனியை. சனி அவர் குரு வீட்டில் உட்காந்து கை கட்டி இருக்க வேண்டியதுதான். குரு உச்சம் பெற்ற குரு சனியை பார்க்கிறார். சனியால் எந்த ஒரு கெடுதலும் ஏற்கனவே வந்து உங்களுக்கு வக்கரமாக இருக்கார். இப்போ ஒரு வக்கரம் நிவர்த்தி ஆனாலும் குரு பார்வை பெற்றாலும் சிறப்பான ஒரு நிலை. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ராசிநாதன் உச்சநிலை பதினேழு நாள், அதுக்கப்புறம் இரண்டாம் இடத்தில் பதிமூணு நாள். அப்போது பத்திரிகை துறை, மீடியா துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, அழகு ஒப்பனை நிலையம், ஆர்டிஸ்ட்டு, பெயிண்டர்ஸு, மற்றபடி வங்கிகளில் பணிபுரிபவர்கள், அரசு கருவூலம், ஃபைனான்ஸில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், ஃபைனான்ஸ் சொந்தமாக வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அத்துணை பேர்களுக்கும் புதன் ரெண்டில் போய் இருக்காருங்க. ரெண்டுக்குடைய சுக்கிரன் ஆட்சி பீடம் இருக்கார். அப்போ கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் ஒரு உன்னதமான ஒரு மாதம். செவ்வாய் மூணாம் வீட்டு அதிபதி மூணில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். குரு பார்வையில் இருக்கிறார். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் இமாலய வெற்றி பெறும் என்று சொன்னால் மிகையாக. பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கு சூப்பரான நேரம் காலம். மற்றபடி ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு மாதம். இதில் என்னன்னா உங்களுக்கு நாலாம் இடத்தை சனி பார்க்கிறார். சுகமில்லை, பிஸி ஷெட்யூல் அப்படின்னு தான் சொல்லணும். மற்றபடி குரு பதினொன்னில் உச்சநிலை என்பது குடும்பத்தில் பொருளாதார வரவு, பண வரவு, குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நகை வாங்கக்கூடிய நேரம் இது.
பனிரெண்டில் கேது அயன சயன போகம் கெடுகிறது, தூக்கம் இருக்காது. ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். ஏழுக்குடையவன் பதினொன்னில் இருக்கிறார். சூப்பர். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், நண்பர்களால் ஆதாயம், கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய தருணம். உங்களை பொறுத்தவரையிலையும் ரொம்ப ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு மாதம். முயற்சிகள் அனைத்தும் சக்ஸஸ். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரியும் அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடியவர்கள், புரோக்கரேஜ் செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு உன்னதமான நேரம், சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் என்று சொன்னால் மிகையாகாது. அதே செவ்வாய் எட்டாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பதால் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ரசாயனத்துறை, மெடிக்கல் ஃபீல்டு, யூனிஃபார்ம் போட்ட செக்யூரிட்டி, பிரைவேட் செக்யூரிட்டி, இவங்க எல்லாருக்கும் வேலை வாய்ப்புகள் முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அனைவர்களுக்கும் கிடைக்கும். ஒரு சிறப்பான காலம், சிறப்பான நேரம். கேது பன்னிரெண்டில் இருப்பது ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். ஆறில் ராகு, எதிரிகள் ஓட ஓட வரட்டுவீங்க. வெற்றி ஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். வெற்றி, எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை. இந்த ராசி அன்பர்களுக்கு பதினெட்டு, பத்தொம்போது, இருபது ஐப்பசி தேதியைத்தான் குறிப்பிடுறோம். சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி இதே சனி பகவான் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். சூரியன் நீச்ச பங்கம் இருக்கிறார், நீச்ச பங்கம் பெறுகிறார். ஆனால் ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கிறார். தந்தைக்கு இடர்பாடுகள் வரும். ஒரு சிலருக்கு உங்களுக்கு பாக்கிய தடை வந்தாலும் பிறகு அது சரியாகிவிடும். மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. சூப்பர், அற்புதமான ஒரு காலகட்டம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. நன்றி, வாழ்க வளமுடன். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.